राजाधि राजा சர்க்கார் வேப்பில் அம்மன் கோயில புதுப்பிக்கிறதுக்காக அரசாங்கம் ஐம்பது கோடி ரூபா ஒதுக்கி இருக்கு அதுல அஞ்சு கோடிய கோயிலுக்கு செலவு பண்ணிட்டு மீதி நாற்பத்தி அஞ்சு நான் புதுசா கட்ட போற ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு ஒதுக்கலான்னு நினைச்சேன் ஆனா அந்த கோயில கணக்கு எழுதுற இந்த சங்கரன் அச்சுச்சோ சாமி கண்ணு குத்தி ரோங்குறான் சாமி கண்ணு மட்டும்தான் குத்துண்டா ஆனா இந்த சைலேஜா

பக்காவா சாட்ச்சிரنده பல கேஸே பந்தாடி இருக்கறேன் இதுக்கு விட்னஸே கிடையாது நல்ல वकीलஐ தப்பு பண்றவங்க நம்ம நாட்டில் இருக்கிற டாக்டர்ஸ் லாயர்ஸ் போலீஸ் இருக்காங்க ஒரு நாய் கூட தெரு முனையில் இருக்கிற குப்பை தொட்டியில் யாரோ போட்ட எச்சலையை சாப்பிட்டு அந்த தெருவையே காவல் காக்குது ஆனா எங்க அண்ணனுங்க சின்ன வயசா இருக்கும்போது அந்த பாட்டி கையால சோறு வாங்கி சாப்பிட்டுட்டு அவங்க பேத்திய கொண்டு அனாத நடு தெருவில் தூக்கி போட்டானுங்க அந்த நன்றியை மறந்த மூணு பேரையும் திருத்த போறீங்களா திருத்துறதெல்லாம் ஓல்டு ஸ்டைல் அம்மா தான் லேட்டஸ்ட் ஸ்டைல் அவங்கள நோண்டி நொங்க கிண்டி கிளங்க எடுத்து கடஞ்சி பருப்பு எடுத்து மூணு பேரிய குணியை வெச்சு குதிரை ஓட்டல நான் எங்க அப்பா கருப்புர பாண்டிக்கும் ஏ ஆத்தா பாண்டியம்மாளுக்கும் பொறக்கல ஆபிசர்களை கைகொள்ள போட்டுக்கிட்டு கார்ப்பரேஷனுக்கு சொந்தமான இந்த இடத்த ஆக்கிரமிச்சு ஐம்பது வருஷமா ஸ்கூல் நடத்திட்டு இருக்கீங்க உங்க ஹை ஸ்கூல் மேல ஹை கோர்ட்ல கேஸ் போட்டா உங்க ஸ்கூலுக்கு சீல் வச்சிருவாங்க அப்படி எது செஞ்சிடாதீங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன் நீங்க ஒன் சி கொடுத்துருங்க மினிஸ்டர் கிட்ட பேசி தொண்ணூத்தி ஒன்பது வருஷத்துக்கான லீஸ் அக்ரிமெண்ட் நான் வாங்கி கொடுத்துறேன் எது சாரி வந்தாலும் எந்த கிளாஸ் ப்ளீஸ் டூ சார் டான்ஸ் ரிகர்சல் நீங்க வர சொன்னீங்க வேற எந்த ஸ்டூடண்ட்ஸுமே காணுமே இன்னைக்கு ரிஹர்சல் உனக்கு மட்டும்தான் எனக்கு இதெல்லாம் வேண்டாம் சார் குடிமா சும்மா குடிமா ஏய்! ஏய்! முனி! யார் ராணி எங்கடாரு முன்னாடி வரா

உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்றேன் என்ன கேட்காம யாரும் வெளியே போக கூடாது இன்னொரு முக்கியமான விஷயம் அவ மட்டும் உங்க கையில கிடைச்சா நீங்க ஷூட் பண்ண கூடாது இந்த கையால இதே கையால அண்ணன் ரொம்ப ஆசைக்கா தானே ஏட கூட ஆயிடு போதும் நான் போய் சுடு தண்ணி எடுத்துட்டு ஒத்தரம் கொடுக்கறதுக்கு அம்மா கடவுளே பதினாலு வயசு பொண்ணா கேக்குது

உங்க வீட்டுல எதுக்குடா நான் உன்ன வக்கீலுக்கு படிக்க வச்சாங்க நீ ஒரு நல்ல வக்கீலாயி நாலு குடும்பத்துக்கு நல்லது பண்ணுவ நாலு அக்கி சொத்துக்கு உள்ள போட வந்தான் ஆனா நீயே இப்ப நம்பர் ஒன் கிரிமினல் ஆயி நிக்கிற ஏய் இதுவரைக்கும் நீ அட்வகேட் இப்போ நீ அக்யூஸ்ட் உனக்கு உனக்கு நான் இப்ப ஜட்ஜ்மென்ட் சொல்றேன்டா ஏய் இனிமே நானா நானா சொல்ற வரைக்கும் நீ கோர்ட் வாசல்ல மிதிக்க கூடாது அப்படி மீறி மிதிச்ச நான் உன்ன தூக்கி போட்டு மிதிப்பேன் ஏய் நான் கோட்டுக்கு போறது என்ன கொம்பனாலையும் தடுக்க ஏய் தைய தையனு குதிக்காதரா தையல் பிரிஞ்சிட போது டே பொறுக்கி நேத்து நைட்டு நீ ஸ்கூல்ல பண்ண கேடித்தனத்தை சீடி பண்ணி வச்சிருக்க அத ஆயிரம் காப்பி போட்டு பர்மா பஜார்ல கூவி கூவி விக்க போற அவசரப்பட்டு எந்த முடிவும் பண்ணிடாத ப்ளீஸ் தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு நீ ஏன் சொல்ற வரைக்கும் கோர்ட் வாசல் பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேன் ப்ளீஸ்

ஆனா ஒண்ணு அவன் மட்டும் என் கையில கிடைச்சா அவனை ஒரே அடி ஐயோ அண்ணா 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 உன்ன போய் இந்த கையால அடிச்சிட்டான் அண்ணா சாரி அண்ணா என்ன அடிச்சே தெரியாம தான நடச்ச அண்ணா தானே விடு சாரி அண்ணா என்னடா அது சும்மா சின்ன புள்ள மாதிரி அழுதுகிட்டு தைரியமா இரு அவ எவனா இருந்தாலும் சரி கண்டுபிடிச்ச சாரி அண்ணா அவன் நம்பரை ட்ரேஸ் பண்ணவா போ அது வரைக்கும் நான் ஜாக்கிரதையா பாத்துக்க நீங்க ஜாக்கிரதையா போயிட்டு வாங்க அந்த அண்ணன் முன்னாடி அடிச்ச மாதிரி உங்க ரெண்டு பேரும் பின்னாடி அடிச்சிட போறோம் ஹே राजा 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 अभी सजा राजा अभिंता